Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன தகவல் பார்க்க இருக்கோம்?
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று, அதை தொடர்ந்து இன்னொரு பரபரப்பான காப்பி செய்தி ஒன்று. அதாவது எப்படின்னா ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, செய்தி ஒன்று.
செய்தி ஒன்று, காப்பி செய்தி ஒன்றா?
ஆமாம், அதாவது செய்தி ஒன்று தான், ஆனால் ரெண்டு அந்த மாதிரி ரெண்டு பேர்கிட்ட இருந்து ரெண்டு கட்சிகிட்ட இருந்து இருக்கு.
ஆ ஓகே.
ஒரே செய்தி தான், ஆனால் ரெண்டு தடவை வந்திருக்கு.
ஆ சரி,
அப்படின்னா யார் ஒருத்தர் ரெண்டு தடவை பண்ணாரான்னு இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து naam tamilar katchi சார்பாக வந்து ஒரு அறிக்கை வந்து காலையில் வெளிவருது. இந்த மாதிரி பன்னாட்டு சந்தைகளில் வந்து கச்சா எண்ணெய் வந்து ஒரு சரிவை சந்திக்கும் போது விலையை குறைக்க மாட்டீங்க, அதிகமாக கலால் வரியை கூட்டுறீங்க, நீங்கள் வந்து சமையல் எரிவாயோட விலைவாசி வந்து கூட்டுறீங்க, மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி உலக பொருளாதாரத்தையும் பன்னாட்டு பொருளாதார சந்தையை குறித்து ஒரு விளக்கத்தை கூறி அதற்கான விளக்கத்தை உரிய முறையில் கேட்டிருந்தார் ஒரு அறிக்கை காலையில். அது காலையில் வந்துருச்சு.
மத்திய அரசையும் கண்டித்து ஒரு அறிக்கை வருது.
கண்டிச்சும் கொடுத்துருக்காரு. பொருளாதாரம் இதுதான் பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை எங்களுக்கு ஏன் இப்படி புகுத்துறீங்க, எங்கள் மீது வரியை புகுத்துறீங்கன்ற ஒரு கேள்வியாக எழுப்பக்கூடிய ஒரு அறிக்கை தான் அந்த அறிக்கை, நாம் தமிழரோட அறிக்கை சொல்லி கேட்டிருக்கிறார்.
பிரச்சனையை தெளிவாக சொல்லி அதுக்கு தீர்வு கேட்டிருக்காரு.
ஆமாம். இப்போ திடீர்னு ஒரு மதியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடுத்து தாவேக்காவிலேருந்து ஒரு அறிக்கை வருது. டிவிகேன்னு போட்டு அபிஷியல் இதுலேருந்து ஒரு அறிக்கை பார்த்தீங்கன்னா, சாமானிய மக்களின் வாழ்வை கசக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை விலையை குறைக்கும், விலையை அதிகரிக்கும் மத்திய அரசை நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம். என்னன்றதே இங்கே முழுசாக சொல்லலை, என்ன நடக்குதுன்னே தெரியல.
அதில் வந்து 100 ரூபா வந்து 100 ரூபா குறைப்போன்னு சொன்ன மாநில அரசும் நீங்கள் எதுவும் குறைக்கல, அதையும் நீங்கள் குறைங்க.
விலையை குறைக்கணும். ம் ஆ ம்
ஏன் கூடுது, ஏன் குறையுது, ஏன் குறைக்கிறாங்க, எதுவும் கிடையாது.
ஆமாம், குறைங்க.
கூடியிருக்கு குறைங்க அப்படிங்கிற மட்டும்.
என்னமோ சொன்ன அந்த என்னமோ கூடியிருக்காம்ல அப்படின்னு சொன்னா, ஆமாம் விலை கூடியிருக்காமா குறைங்க அப்படின்ற மாதிரி. எதுக்கு குறைக்கணும், என்ன எது குறைங்க, கூடியிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல குறைங்க. காலையில் தான் பார்த்தேன் அண்ணன் சொன்னார், அந்த மாதிரி இருந்தது.
அதாவது இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்ட எதாவது சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை குறைக்க சொல்லி அறிக்கை விட்டுருக்காரு, அது எது என்னங்க அப்படின்னு கேட்டால், அதான் என்னன்னு தெரியாதுங்க, குறைக்க சொல்லியிருக்காரா குறைங்க, நாங்கள் வாடன்னா அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ஆ அவர் என்ன தெரியுமா விளக்கம் சொல்லுவார், ஐயா புஸ்லி ஆனந்த்கிட்ட வந்து இப்போ நீங்கள் திடீர்னு இப்போ போயிட்டு நீங்கள் செய்தியாளர் மைக்கை போட்டு இந்த மாதிரி டிவிக்கிலேருந்து சமையல் எரிவாயு குறைக்க சொல்லி தாவேக்கான் வந்து அஃபிஷியலாக கொண்டு வந்திருக்கு, இந்த மாதிரி குறைக்க சொல்லி அறிக்கை வந்திருக்கு அப்படின்னா, அது எங்கள் வீட்டு சொத்தை எடுக்கிறதுக்கு அவங்க யார்? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை அது. எங்களுக்கு சிலிண்டர் கொடுக்குறாங்கல்ல, அக்கௌண்ட்டில் காசு போடுறத சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கொடுத்தீங்களா, செஞ்சீங்களா? நாங்கள் வந்து கேட்போம், யார் என்ன பண்ணாலும் தமிழக வெற்றி கழகம் கேட்கும் அப்படின்னு. இல்லைன்னா சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே போய் கேளுங்க அப்படிம்பாரு. எப்படின்னா வக்குப்பு பற்றி கேட்டப்ப சொன்னார் பார்த்தீங்களா ஒரு அருமையான பதில். ஆனால் நமக்கு இங்கே புரியாது, வீட்டுக்கு போனால் தான் புரியும் அப்படின்னு தாவேக்கானரே சொல்கிற அளவுக்கு, அதாவது தாவேக்கால இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் வந்து புலம்பக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு தெரிஞ்சு ஏதாவது ம் ம்
தெரிஞ்சவங்களா போடுங்கப்பா, ஒரு போராட்டம் நடக்குது, அவர் தலைமையில் நடக்குது, எதுக்குங்க போராட்டம், என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு கேட்டால், எந்த சரத்தில் அது இப்படி இருக்கிறதோ அந்த சரத்தில் அதை மாற்ற சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த சரத்தில் அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னாரு.
அதை தான் நீ சொல்லணும்.
ஆமாம், அவர் அதான் அந்த செய்தியாளர் கேட்குறாரு, இல்லை ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, அதுலேருந்து எங்களுக்கு இதுலேருந்து எங்களுக்கு பிடிக்கல, இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லைன்னு ஒன்று சொல்லுங்க அப்படின்றாரு. அது பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அதை அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்க கடைசி வரைக்கும்.
ஆமாம்,
நாங்கள் ஆக மொத்தத்தில் அதாவது என்ன சொன்னால் வார்டன்னாலே நாங்கள் அடிப்போம்டா அப்படின்னு சொல்லுவாள்ல. டேய் நான் ஹாஸ்டல் வார்டன்றா அப்படின்னா வார்டன்னு சொன்னால் எங்கள் ஓனர் வந்து அடிக்க சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அதாவது எப்படின்னா மத்திய எதுனாலும் மத்திய அரசை சேர்த்துக்கோ, மாநில அரசை சேர்த்துக்கோ, நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், நம்ம எதுனாலும் கண்டனம் தெரிவிக்கும் போது ரெண்டு பேர் பேரையும் சொல்லணும்.
நிச்சயமா. ஆமாம், இது வந்து இப்போது சமூக வலைதளங்களில் ஒரு கலாய்க்கக்கூடிய விஷயமா பார்க்கப்பட்டாலும் இது ரொம்ப ஒரு ஆபத்தான போர்க்குன்னு சொல்லப்படுது. என்னன்னா, இப்போ ஒரு போராட்டத்துக்கு, இப்போ நீங்கள் ஒரு போராட்டத்துக்கு போகிறீங்க, அந்த போராட்டத்திற்காக ஒரு மக்கள் பக்கம் நிற்கிறீங்க, அவருடைய பிரச்சனை என்னன்னே தெரியாமல் நீங்கள் ஒரு பத்திரிகை சந்திப்பு கொடுக்குறீங்க, அதை பற்றி நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்குறீங்கன்னா அதனுடைய எதிர் தரப்பினர், இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தரப்பினர் இதை பார்க்கும் பொழுது அப்போ கொண்டு வந்த சட்டத்தில் எதுவுமே தப்பாக இல்லை போல, சரியாக தான் இருக்கின்ற ஒரு பார்வை வரும். மேலும் இப்போ இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கூட அவர்களுமே இதை பார்க்கும் என்ன நினைப்பாங்க, அப்போ தப்பாக எதுவுமே இல்லை போல, அதனால தான் திணறாரு நினைப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எதிராக நிற்கிற மாதிரியான ஒரு விஷயமாக உங்களுடைய அந்த போராட்டம் மாறிடும் அப்படிங்கிறதான் நமக்கு தெரிய வரக்கூடிய உண்மையாக இருக்குண்ணா.
ரெண்டாவது வந்து இப்போ கோகுல் ஈ அடிச்சான் காப்பி அடிக்கலாம், தப்பு கிடையாது.
ம்,
இப்போ வந்து ஒரு ஏன்னா ஒரே மக்களுடைய பிரச்சனையை வந்து ஒரு தலைவர் பேசணும்னு இன்னொரு தலைவர் பேசக்கூடாது அப்படின்லாம் கிடையாது.
நிச்சயமா நிறைய பேர் பேச நல்லதுதான்.
அதே மக்களுடைய பிரச்சனையை எல்லா தலைவர்களுமே பேசலாம். ஆனால் எப்படி பேசணும், நம்ம பிரச்சனை ஒன்று தான், ஆனால் அவங்கவுங்களுடைய கொள்கை ரீதியாக பேசணும், அவங்கவுங்களுடைய தன்விலை விளக்கத்தின் மூலியமாக மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணுமே தவிர அப்படியே காப்பி அடிக்கக்கூடாது.
நிச்சயமா இந்த ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். இப்போ திராவிடம் அப்படிங்கிற தளத்திலிருந்து ஒருத்தர் ஒரு பார்வை வைப்பார், தமிழ் தேசியங்கிற தளத்திலிருந்து ஒரு பார்வை வைப்பாங்க, தேசிய பார்வையோட ஒரு கட்சி வைக்கும்.
ஆமாம்.
இப்படி அவருக்கு தனித்துவமான ஒரு பார்வைன்றது ஒன்று இருக்கும் கண்டிப்பா.
அப்போ நீங்கள் தேசியமும் தமிழ் தேசியமும் திராவிடம் இரண்டு கண்கள் சொன்னவர் இரண்டு பார்வையாக பார்க்கலைன்னா கூட பரவாயில்ல.
ம்
ஆனால் மக்களுக்கான பிரச்சனை, உலக சந்தை, பொருளாதாரம் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு பொருளாதார புரிதல் கூட இல்லாமல் ஒரு சீமான் அவர்கள் அறிக்கை விட்டார், நாம் தமிழர் கட்சி அறிக்கை விட்டுருச்சு, அப்போ நம்மளும் அறிக்கை விடணும் அப்படின்ற ஒரு போக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் இது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியுமான்றதே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது.
ம்
ஏன்னா என்னுடைய அட்மினை கேளுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அட்மின் வந்து ஒருத்தவங்கள இருந்து நிர்வாகத்தை கூட பண்ணிட்டு இருக்கலாம்.
எச் ராஜா சொன்ன மாதிரி
ஏன்னா நம்ம புஸ்லி ஆனந்த் ஐயா கூட விட்டுருக்கலாம், சொல்லியிருப்பார் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்கணும், இருக்கலாம்.
ம் புசியானந்தே விட்டுருக்க மாட்டார், அவருக்கு கீழே இன்னொருத்தர் இருக்கலாம், அவர் விட்டுருக்கலாம்.
ஆமாம் ஐயா இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, இது ஒரு அறிக்கை நம்ம டிவிக்கு சார்பா நம்ம கம்பெனியோட சிஓட்ட சொல்லி டக்குன்னு இது பண்ணி விடுங்க அப்படின்னு. இப்போ எம்டிட்ட சொல்லிக்கலாம்ப்பா, நான் தான் சிஓ இருக்குல்ல, இதை போட்டு விடு, கம்பெனி மாதிரி தானே ரன் ஆகிட்டு இருக்குப்பாங்க.
நிச்சயமா
யார் என்ன சிஓ சொன்னார்னா ஓகே, கீழே இருக்கிறவங்களாம் உடனே அந்த வேலை செய்வாங்க. திடீர்னு எம்டி கூப்பிட்டு ஒரு நாள் கேட்பாரு, என்னப்பா ஏன்ப்பா செஞ்சீங்கன்னா, இதை செஞ்சால் நம்ம கம்பெனிக்கு நல்லதுன்னு பட்டுச்சு, அதான் நான் செஞ்சு வச்சேன். சரி பாப்பா செய்யுங்கப்பா, ஏதாவது ஒன்று செய்யுங்கப்பா.
நிச்சயமா. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். இப்போ விஜய் அவர்கள் இந்த அறிக்கையை விட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக நம்ம போய் பார்க்கும்பொழுது மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கோ இல்லை ஒன்றிய அரசை இது குறித்து கேள்வி கேட்பதற்கோ விஜய் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கின்ற மாதிரியான கேள்விகளை நாம் தமிழர் முன்வைக்கிறாங்க. காரணம் வந்து இதற்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல விஜய் அவர்கள் மோடி அவர் சந்தித்த இடத்துல இருந்து அவர் எந்தெந்த இடத்துலலாம் தேசிய தளத்தில் பிஜேபிக்கு ஆதரவு இருக்காருங்கிற மாதிரி பல புகைப்படங்களை எடுத்து பதிவிடுறாங்க. ஸோ இதையும் ஒரு கேம்பெயினை விஜய்க்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயம் எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, தாவேக்காவினுடைய மாநாடு, தாவேக்காவினுடைய கட்சி கொடி வடிவமைப்பில் இருந்தே இந்த விஷயம் தொடர்கிறது.
ம் ம் ம்.
அந்த சிகப்பு மஞ்சள் நிறமே வந்து நாம் தமிழர் கட்சியில் எடுக்கப்பட்டதுன்ற ஒரு பார்வை இருக்கு. இப்படி பல விஷயம்.
எப்பா கலரை விட்டுருங்க, கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த தமிழ் தேசியம்னு ஒன்று கொண்டு வந்தார்ல, அது எங்கேருந்து வந்துச்சு? நமக்கு முன்னாடி அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, தமிழ் தேசியத்துக்கு ஒரு மிகப்பெரிய படை இருக்கு. இங்க தேசிய தலைவர் பிரபாகரன் அவருடைய பெயரையோ தமிழ் தேசியத்தையோ சொல்லலைன்னா வர முடியாது.
இப்போ சரியான கேள்வி. இப்போ தேசிய தலைவர் பிரபாகரன் ஒரு பேரை சொல்றீங்க, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் தலைவர்.
ம்
அந்த பெயரை வந்து விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் உச்சரிக்கலைங்கிறது ஒரு விஷயம்.
ம். அப்ப தமிழ் தேசியம்னா என்ன?
அதை தான் இப்போ கேட்குறேன். தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு அதனுடைய ஆணிவேர் இருக்கக்கூடிய அடையாளமாக இருக்கக்கூடிய தேசிய தலைவர் குறித்து இவர் வந்து எதுவுமே பேசலை அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வந்துச்சு.
ஆ. ம்
நம்ம என்ன எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிற பெயரில் வந்து கட்சி தொடங்கியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ம்
ஆனால் அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து பிரபாகரன் வந்து பெயர் வச்சிருந்தாங்க. அது தமிழ் தேசியம்ங்கிறது அவங்க பெயரளவில் வைக்கல.
ம் ம்.
ஆனாலும் வந்து கேப்டன் பிரபாகரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை பண்ணியிருந்தாங்க.
இல்லை, அவரை மனதளவில் வந்து அவர் தலைவனாக ஏற்றுக்கிட்டு விரும்பி எந்த அளவு, அதாவது பேரளவில் உள்ள அரசியல்வாதிகளை வந்து ரசிச்சாங்கன்னா இன்னைக்கு நாடகம் போட்டு மேடையில் மட்டும் போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் ஆத்மாத்மா மனசில் நினச்சி அவரை விரும்பி அவர் ஒரு ஹீரோவாக பார்த்து தலைவனாக பார்த்ததுனால தான் அவருடைய பெயரை வந்து விஜய பிரபாகரன் அப்படின்னு அவருடைய மூத்த மகனுக்கு வச்சு அவருடைய அழகு பார்த்தார், தலைவராக ஏற்றுக்கிட்டதுனால.
நிச்சயமா. அப்ப தமிழ் தேசியம் என்ற கொள்கை வச்சிருக்கிற நீங்க அது இன்னும் பேசவே இல்லையே. பெரியார் எங்க கொள்கை தலைவர், பெரியார கொள்கை தலைவர்னு வச்சிருக்கீங்க.
அவர் பேரையே சொல்லியே.
அப்ப பிரபாகரன் எங்கன்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஸோ அதுவும்
தமிழ் தேசியத்தை நீங்கள் எடுத்த பாயிண்ட் கரெக்ட். அதாவது தமிழ்நாட்டில் பெருமளவு இளைஞர்கள் தமிழ் தேசிய விரும்புகிறார்கள், பெரிய கூட்டம் வந்து சீமான் அவர்கள் பின்னாடி இருக்கிறது அப்படின்றத உணர்ந்த நீங்கள் அல்லது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒருத்தர் ஏன் தேசிய தலைவருடைய பெயரை நீங்கள் சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த மக்கள் மத்தியில் அந்த இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு வரும்ன்றதை சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்றத எங்களுடைய கேள்வி.
நிச்சயமா.
தமிழ் தேசியம் என்னுடைய கண்கள், திராவிடம் இன்னொரு கண்கள்னு சொல்லிட்டீங்க. அப்போ தமிழ் தேசியத்துக்குள்ளே யார் இருக்கா? இது வரைக்கும் தமிழ் தேசியம் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள், அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து ஒருவரை சொல்லாமல் இருந்ததே கிடையாது. மேதகு அவர்களை சொல்லாமல், அவருடைய தேசிய ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தினுடைய தலைவரை சொல்லாமல் தமிழ் தேசியமே கிடையாது என்பதுதான் இவருடைய கூற்று. அப்போ உங்களுக்கு வந்து கூட்டும் கிடையாது பொரியலும் கிடையாதுன்ற மாதிரி தான் அந்த உங்களுடைய கொள்கை தத்துவமே இருக்கு.
அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் seeman அவர்களுடைய பாணியில பயணிப்பது அப்படிங்கிறது எப்படி விஜய் அவர்கள் சாதகமாக இருக்குன்னே புரியல. என்ன கட்சி நிறம் அப்படிங்கிறது நாம் தமிழர்கிட்ட எடுக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவருடைய கொள்கைகள்னு சொல்லி சொன்னது, அது தமிழ் தேசியம் என்னங்கிறது சொல்லலை.
ம்
ஆனால் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே களத்தில் ஒரு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி naam tamizhar. அப்போ அதுலேருந்து அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. naam tamizhar katchi நிர்வாகிகள் மேடைகளில் பேசக்கூடிய வசனங்களை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி தவெக மேடைகளில் பேசுகிறாங்க. இதை நம்ம தம்பிகள் ரொம்ப அழகாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.
ம்
இடது பக்கம் இவருடைய பேச்சு, வலது பக்கம் அவருடைய பேச்சுங்கிற மாதிரி இங்கே பாருங்க, இங்கே பேசுறது அப்படியே அங்கே வருதுங்க.
ம்.
என்னங்க இது?
அப்படியே கிடையாது, அதே பிரிண்டிங், அதே குவாலிட்டி, அதே டைலாக், அதே இது மாறாமல் அப்படியே இருக்கு.
அதே ஆமாம், இது வந்து
நான் கூட பார்த்தேன், ஏதோ ஆண்டுட்டீங்க 5 வருஷம் அப்படிங்க சொல்றாரு, ஆக்ரோஷமாக சொல்றாரு. அங்கே சினிமா டைலாக் மாதிரி ஏதோ ஆண்டுட்டீங்க, ஏதோ வந்துட்டீங்க, ஏண்டா இதை கூட வாடா, சரி ரைட்டு விடுங்க, மக்கள் பிரச்சனை.
அதாவதுனா அது மாதிரி இல்லை, இது அதே தான் அந்த மாதிரி.
அதே தான். இதை பார்த்தோன்னே இது அது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. சரி, அதை கூட காப்பி பண்ணிட்டு போங்க.
ஆமாம்,
உங்களுக்கு போராடணுன்ற எண்ணம் இருக்குது, மக்களுக்கு குரல் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, அது தேவையான இருக்குது, மக்கள் போராட வரான்னு வச்சுக்கோங்க. போராட வரவன்ட்டு சொல்லியாச்சும் கூட்டி வர்றாங்களா, எப்பா இந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க, இந்த மாதிரி ஒரு காலையில் 10 மணிக்கு கைது பண்ணாங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மண்டபத்தில் அடைச்சி விட்டுருவாங்க. நான் சாயங்காலம் 5 மணிக்கு கைது பண்ணாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு விட்டுருவாங்க. இது வந்து ஒரு சட்டப்படி நடக்க வேண்டியதுதான், அனுமதி இல்லாமல் இருக்குது, இது நடக்கும்.
அதுவும் மண்டபத்தில் தான் வைப்பாங்க.
மண்டபத்தில் தான் வைப்பாங்க, ஜெயிலுக்கெல்லாம் கூட்டி போக மாட்டாங்கன்னு கூட சொல்ல.
பயந்துட்டாங்க ஜெயிலுக்கு, போலீஸை பார்த்தா.
எப்போ அவங்க எல்லாரும் கைது பண்ணுற வண்டியில் ஏறுங்கன்னு சொன்ன உடனே சந்தில் பிடிச்சாம்பாரு ஓட்டம் தெரிச்சு அதை போட்டு அதை செய்தியில் போட்டு போடுறானுங்க. அண்ணா என்ன விட்டுருந்தா எங்கள் அம்மா வீட்டில் தேடுவாங்கண்ணா அப்படின்னு ஒரு சின்ன பையன் சொல்கிற டைலாக்கை போட்டு விட்டு கேவலப்படுத்த. இது வந்து தாவேக்கனவரே பாவம், அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அந்த கட்சியில் வந்து ஒரு கொள்கையில் உண்மையிலேயே தமிழ் தேசியம் திராவிடத்தையும் காக்க வந்த ஒரு தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரு கொள்கையோடு போயிருப்பாங்க பார்த்தீங்களா.
நிச்சயமா
அவங்களுக்குலாம் வந்து ஒரு நிச்சயமாக வந்து மனதளவில் வந்து ஒரு உளவியல் ரீதியாக ஒரு பிரச்சனை, ஏமாற்றம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்.
ஏமாற்றம்.
அவங்க அந்த இதில் இருப்பாங்க, வந்துட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு.
ஆனால் இது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நான் எப்படின்னு பாருங்களேன், இப்போ இவர்களுக்கு வந்து ஒரு வருட காலம் டைம் இருக்குது.
ம்
இப்போ இப்போவே வந்து பலருக்குமே வந்து என்னென்னா இந்த கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்துருச்சு அப்படிங்கும்போது இது வரைக்கும் தவெக பண்ண விஷயங்கள் என்னென்னு பார்க்கும்போது தொண்டர்கள்லாம் ஒரு மிரட்சியில் இருப்பாங்க.
ம்
என்ன நம்ம பெருசாக எதுவுமே வந்து பண்ண மாதிரி தெரியலையே, naam tamilar katchi மாதத்துக்கு 2 போராட்டம், இப்போ திமுக அதிமுக எடுத்துக்கலாம் சட்டசபையில் அவங்க விவாதிப்பாங்க, அப்போ பேச பொருளாக இருப்பாங்க, நம்ம தான் லிஸ்ட்லேயே இல்லையே, நம்ம வந்து அந்த கேமில் அந்த ஒரு பிளேயர் லிஸ்ட்லேயே நம்ம இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ இது போக போக என்ன ஆகுனா இப்போ தவெக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் கூட வேறு கட்சிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் பெருமளவு நாம் தமிழருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இல்லை, ஆமாம், அது வந்துடும். அது ரெண்டாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு மருந்து இருக்குது.
ம்
இதுக்கெல்லாம் ஒரு மருந்து இருக்குது. அது என்ன மருந்துன்னா, விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கணும், அதுதான் அதுக்கு ஒரே மருந்து.
ஆ
அப்போ அதை ஏன் கொடுக்க மாட்டாரு அப்படின்னா அதில் ஒரு விஷமும் இருக்குது. ஏன்னா தொண்டர்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தொண்டர்களும் போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது
இவ்வளோ நாள் வந்து பேசாமல் இருக்கிறதுனால ஏதோ இருக்கு போல தலைவர்கிட்ட நினச்சிட்டு இருக்காங்க.
இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதான் ஒன்று மூடி வச்சிருக்க எல்லாரும் ஆர்வமாக எந்திரிச்சு போய் பார்ப்பாங்க, என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. திறந்துட்டா இதுதானா அப்படின்னு போயிடுவாங்க தெரியுமா.
இது கரெக்ட்.
அது மாதிரி
இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பேசும்போது தலைவர்கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது, தலைவரே இவரை மாற்ற இவர் சரியில்லைன்னு.
தெரிஞ்சு போச்சு. ஆமாம்,
நாளைக்கு தலைவரே பேசும்போது தான் தெரியும்.
இல்லை நான் கூட புஸ்லியா அந்த பொதுச் செயலாளர் இருக்கும், அவருக்கு வந்து ஐயாவுக்கு வந்து நல்ல அரசியல் விவரம் தெரியும் போல, எம்எல்ஏன்னு வேறு சொல்கிறாங்க, எக்ஸ் எம்எல்ஏன்னு வேறு சொல்கிறாங்க, கொஞ்சம் அரசியல் அறிவு இருக்கும்.
ஆ ஏன் ஆமாம், எம்எல்ஏ பாண்டிச்சேரி எம்எல்ஏ. ஆமாம்
தமிழ்நாட்டில் வந்து பாண்டிச்சேரியில் நீங்கள் வந்து இங்கே இவ்வளோ தூரமாக தலைவர் கூட ஒரு 10 வருஷமாக இருக்காப்புல, 15 வருஷமாக இருக்காப்புலையே, அரசியல் இருப்பாப்புல, நல்லா இவர் தான் எல்லாம் போல, இவர் தான் கட்சி ஆரம்பி, இவர் தான் எழுதி கொடுத்து சூப்பராக ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினச்சேன்.
நிச்சயமா ஆளும். ஆமாம்,
நினச்ச உடனே வச்சாரு பாரு ப்ரெஸ் மீட்டில்.
இந்த புதுப்பேட்டை படத்தில் இவனை மாத்துங்க இல்லைன்னா ஒரு ரூபா மேலே வராதுன்ற மாதிரி, இவரை மாத்துங்க இல்லைன்னா ஓட்டு வராது பார்த்துக்கங்கன்றல.
அவர் பேசின உடனே தான் நான் கூட விவரம் தெரியும் நினச்சேன். எப்பா நீ விவரம் தெரியும் நினச்சி நீ என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னு சொன்ன மாதிரி எந்த சரத்தில் இருக்கோ அவங்கள சொல்ல சொல்லுங்க, ஏங்க அவங்க பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன். ஐயா வந்து குறுப்பில் டூப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி ஐயாவுக்கு வந்து அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் காலையில் எந்திரிச்சு பிக் பாஸ் வீடு மாதிரி காலை 8 மணி நேரம் 8 போகிற, பிற்பகல் 1 மணி, சாயங்காலம் 6 மணி, அவ்வளோதான். இந்த வேலையை முடிச்சுட்டு ஐயா வந்து அவர் பாட்டுக்கு இருக்காப்புல அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. தயவுசெய்து இனிமேலுக்கு ஐயா புஸ்லியான ஐயா வந்து ப்ரெஸ் மீட் டிஸ்மீட் கொடுக்காதீங்க. ஏன்னா தாவேக்கால இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் ரசிகர்களும் வந்து வெளியில் அவங்க ஏரியாவில் கலாய்க்கிறாங்களே, அதை தாங்க முடியாமல் பாவம் முட்டு கொடுக்க முடியாமல் அவங்க பாவம் முட்டி தவிக்கிறாங்க.
அதனால் நம்ம இதை வந்து உங்களை குறை சொல்கிறதா சொல்லல, அரசியல் புரிதலோடு காப்பி அடிக்கிறது ஓகே, ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிதலோடு வந்து மக்கள் பிரச்சனையை ஒரு ஆத்மாத்மா உண்மையாக இறங்கி களத்துலேருந்து போராடினீங்கன்னா மக்களே உங்களை பாராட்ட போகிறாங்க. யாரும் உங்களை குறை சொல்ல போகிறதில்ல. குறை சொல்கிற அளவுக்கு ஏன் நம்ம நடந்துக்கிறணும் அப்படின்றதான் கேள்வி.
நிச்சயமா நான் பல்வேறு விஷயங்கள் வந்து சொன்னீங்க. குறிப்பாக நம்ம வந்து தவெக நாம் தமிழரினுடைய அந்த பாதையை எப்படி வந்து பின்னாடியே போய் காப்பி பண்ணிட்டு போகிறாங்கன்றதையும் பல நிகழ்வுகள் மூலமாக நம்ம வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம். இது போன்ற மற்றொரு முக்கிய அரசியல் தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.
நன்றி, வணக்கம்.